உலக கிண்ண T20 போட்டித் தொடரின் பி குழு போட்டியொன்றில் பலம் பொருந்திய அவுஸ்திரேலிய அணியை வீழ்த்தி இலங்கை வெற்றியீட்டியுள்ளது. இந்த அபார வெற்றியின் ஊடாக இலங்கை அணி சுப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற்றுக் கொண்டுள்ளது. நாணய சுழற்சியில் வெற்றியீட்டிய இலங்கை அணி அவுஸ்திரேலியாவை துடுப்பெடுத்தாடுமாறு பணித்தது. இந்த போட்டி கண்டி பல்லேகலை மைதானத்தில் நடைபெற்றது. இதன்படி களமிறங்கிய அவுஸ்திரேலிய அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் சகல விக்கெட்களையும் இழந்து 181 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதில் டிரெவிஸ் ஹெட் 56 ஓட்டங்களையும் அணித் தலைவர் மிச்சல் மார்ஷ் 54 ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டனர். பந்து வீச்சில் இலங்கை அணியின் சார்பில் துசான் ஹேமந்த 3 விக்கெட்களை வீழ்த்தியிருந்தார். பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய இலங்கை அணி 18 ஓவர்களில் 2 விக்கெட்களை இழந்து 184 ஓட்டங்களை பெற்று வெற்றியீட்டியது. இதில் பெத்தும் நிஷங்க ஆட்டமிழக்காது 52 பந்துகளில் 100 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். இதேவேளை அவுஸ்திரேலிய அணிக்கு சுப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெறுவது சவாலாக மாறியுள்ளது.